Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரை நோக்கி காத்திருங்கள். காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் ஒரு காலமும் எரிச்சலாகாதிருங்கள். ஏனென்றால் காரிய சித்தி உள்ள மனுஷனும் தீவினையை செய்கிற மனுஷனும் தான் காரியம் ஆகும் வரை, தன் வேலை முடியும் வரை அவர்கள் உங்களை பயன்படுத்தி கொண்டு பின்பு அவர்கள் வேலை முடிந்தவுடன் சென்று விடுவார்கள். நீங்கள் அவரிடத்திலே அன்பு வைத்து அவரிடத்திலே நம்பி பின்பு ஏமாந்து எரிச்சலாகிறதை பார்க்கிலும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருந்து கர்த்தரையே தன் துணையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் கர்த்தர் பேரில் நம்பிக்கையாக கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் காரியமெல்லாம் வாய்க்கப்படும். எனவே ஜாக்கிரதை உள்ளவராய் தேவனிடத்திலே அன்பு வையுங்கள். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆமென்.